அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. திருக்குறள். எதற்காக அப்படின்னா, எந்த ஒரு செய்தியை நீங்கள் கேட்டிங்கனாலும் அந்த செய்தியில் உண்மை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இன்னொருத்தவங்களுக்கு பகிரணும். அதே மாதிரி புத்தகங்களில் படிக்கக்கூடிய விஷயங்கள் கூட உண்மையாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சதுக்கப்புறம் தான் இன்னொருத்தர்கிட்ட சொல்லணும். இது வந்து பொதுவான வாழ்க்கையில் மட்டுமா, ஜோதிடத்துக்கும் இதுக்கும் தொடர்பு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப தொடர்பு உண்டு. அதை தான் என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னுடைய பேர் ஆஸ்ட்ரோ உமையராஜ். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா யூடியூப்பில் போய் ஆஸ்ட்ரோ உமையராஜ் டிவி அப்படின்னு போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு விஷயம் என்ன சொல்கிறோன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நீங்கள் என்ன ஒரு செய்தியை படிச்சிங்கனாலும் கேட்டிங்கனாலும் தெரிஞ்சிங்கனாலும் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கும் சொல்லுங்கள். இது ரைட். இப்போ அதே மாதிரி தமிழில் பழமொழிகள் நிறைய உண்டு. முக்கியமான பழமொழி ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும். ஒரு நல்லவர்களோட படித்தவங்க கூட பண்பாளர்கள் கூட நீங்கள் தொடர்ந்து பழகிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவருடைய சுபாவங்கள் உங்களுக்குள்ளே வந்து உங்களுக்குள்ள தீய குணங்கள் இருந்தால் கூட மாறி நல்லாயிருவாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா வந்து பொதுவாக வந்து ஒரு படித்த பேராசிரியர்கிட்ட பழகிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவருக்கான தன்மைகள் உங்ககிட்ட பிரதிபலிக்கும். ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட நீங்கள் வந்து தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, இப்போ பழகிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அவருடைய தன்மைகள் உங்ககிட்ட பிரதிபலிக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து, அதாவது ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப கிரகங்களோடு சேரக்கூடிய பாவ கிரகங்கள் தன்மையை இழக்கும், தங்களுடைய காரகத்துவத்தை அது இழக்கும். பாவ கிரகங்களோடு சேரக்கூடிய சுப கிரகங்கள் தங்களுடைய காரகத்துவத்தை வளர்த்து கொள்ளும். தன்னுடைய கெட்ட குணங்களை சுப கிரகங்கள் வந்து குறைச்சிக்கும். பாவ கிரகங்கள் சுப கிரகங்களோடு சேர்றப்ப தன்னுடைய தீய குணங்களை குணங்களை குறைச்சிக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா சுப கிரகத்தின் தொடர்பை பெறக்கூடிய பாவ கிரகங்கள் வலிமை அதிகமாகும், நல்லது செய்யும். இப்போ ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா சனின்னு கேட்டிங்கன்னா ஜோதிடத்தில் என்ன சொல்லுவோம், சனி பகவானா மந்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம், சோம்பேறித்தனத்தை குறிக்கக்கூடிய கிரகம், இப்படிலாம் சொல்லுவோம். இதுவே த சனி தனிச்சு ஆட்சியாக இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க, ரொம்ப வறுமையாக இருப்பாங்க, வியர்வை சிந்தி உழைக்கக்கூடிய தொழிலாளராக இருப்பாங்க, துர்நாற்றம் செய்யக்கூடிய தொழில்கள் இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம். இதுவே சனி ஒரு சுபகிரக தொடர்புக்கு வந்துட்டால் முதலாளி ஆயிடுவாங்க, நாலு பேருக்கு வேலை கொடுப்பாங்க, தான் வந்து ஒரு முதல் போட்டு தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களுக்கெல்லாம் கொண்டு போயிடும். அப்போ சுபகிரகத்தின் தொடர்பை பெறக்கூடிய பாவ கிரகங்கள் காரகத்துவ ரீதியாக வலிமை பெறும், நன்மைகள் செய்யும், இப்படிலாம் சொல்கிறோம். இருக்கட்டும். இப்போ இதில் ரொம்ப முக்கியமாக சுபகிரகங்கள் அப்படின்னு போனோம் அப்படின்னா வந்து பௌர்ணமி நிலை சந்திரன், சுக்கிரன், அடுத்து வந்து குரு பகவான், அடுத்து புதன். சுபகிரகங்கள் போனோம்னா பௌர்ணமி நிலை சந்திரன், குரு பகவான், சுக்கிரன், புதன், முறையான வரிசை.
இப்போ இதில் வந்து ஜோதிடத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாலு கிரகங்கள் சுப கிரகங்களாக இருந்தாலும் குரு பகவானுக்கு மட்டும் எப்பயுமே தனிப்பட்ட சிறப்பு நிறைய உண்டு. ஏன்னா ஜோதிடத்தில் ரொம்ப முக்கிய கருத்தே ஜோதிடத்தில் வந்து குரு பகவான் தான். அதாவது லக்னம் பார்த்து லக்னாதிபதி பார்த்து ஐந்தாம் ஐந்தாம் இடம் பார்த்து ஐந்தாம் அதிபதி பார்த்து ஒன்பதாம் இடம் பார்த்து ஒன்பதாம் அதிபதி பார்த்து இறுதியாக குருவின் நிலை பார்த்து பலன் சொல் அப்படின்னு தான் எல்லா ஜோதிட மூல நூல்களையும் கடைசி பக்கத்தில் முடிச்சிருப்பாங்க. இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, பாரம்ப பாரப்பா பரமகுரு நாலு ஏழு பத்து பகருகின்ற கோணந்தன்னில் சீரப்பா சென்மனுக்கு யோகம் செப்பு செந்திருமால் தேவி அவள் பதியில் வாழ்வான் கூரப்பா குடிநாதன் கண்ணுற்றாலும் குவலயத்தில் வெகு பேரை ஆதரிப்பான். ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிற கேந்திரம், ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற கோணம், இங்கெல்லாம் குரு பகவான் இருக்கிறது யோகம். அதுக்கப்புறம் அங்கே அந்த இடங்கள்ல இருந்து கிரகத்து, அதாவது தசைக்கு வரக்கூடிய கிரகத்தை குரு பார்த்துட்டார்னா அந்த குரு பார்த்த கிரகத்தினுடைய தசை அப்படிங்கிறது இன்னும் நாலு பேருக்கு நீ சேர்த்து சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய அளவுக்கு உனக்கு நல்லது செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. பாரப்பா பரமகுரு நாலு ஏழு பத்து பகருகின்ற கோணந்தன்னில் சீரப்பா சென்மனுக்கு யோகம் செப்பு செந்திருமால் தேவியும் அவள் பதில் வாரா வாழ்வாள் கூரப்பா குடிநாதன் கண்ணுற்றாலும் குவலயத்தில் வெகு பேரை ஆதரிப்பான். அப்ப ஜோதிட விதி என்ன சொல்லுது? குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதிக வலிமை பெறும், நல்லது செய்யும் சொல்றாங்க. இது ஒரு விதி. ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு ஒரு விதிக்கு விதி விலக்கும் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. விதி நடக்கும்னு சொல்றது ஒரு விதியா இருந்தால் நடக்காதுன்னு சொல்றது இன்னொரு விதியா இருக்கும். அப்ப குருவினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் தனது தசையில் உயர்ந்த நல நல்ல பலன்களை செய்யுமா? குரு பார்த்த கிரகம் வந்து நல்லது மட்டுமே செய்ய ப பயன் அதாவது நல்லது மட்டுமே செய்யக்கூடிய கிரகமா அப்படிங்கிறத என்ன பண்ண போறோம் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். குரு பார்வை ஒரு கிரகத்தை எந்த அளவுக்கு வழி நடத்துது, அந்த குரு பார்த்த கிரகத்தினுடைய தசை வந்து நல்லது மட்டுமே செய்யுமா அப்படிங்கிறது தான் இன்றைய வீடியோல தலைப்பு. இதை வந்து நம்ம வெறுமனே பேசுறதை விட இதற்கான ஒரு ஜாதகம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்கிரீன் பண்ணியிருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த ஜாதகம். ஜாதகத்தினுடைய கிரக நிலைகள் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் பெருசு கூட பண்ணிக்கலாம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஜாதகம் அப்படிங்கிறது வந்து லக்னம் மிதுன லக்னம், ராசி தனுசு ராசி, நட்சத்திரம் அப்படிங்கிறது மூலம் நட்சத்திர ஜாதகம். ஜாதகம் யோக ஜாதகமாக தான் உங்கள் கண்ணுக்கு வரும். ஏன்னா லக்னத்தில் குருவும் புதனும் நிற்கிறாங்க. ரெண்டு கிரகங்கள் வந்து லக்னத்தில் திக்பலமாகிறது யோகம். சீவனில் சுவரே ஏற சீரியர் கண்ணுற்று நோக்க பாவர்கள் பார்க்கக்கூட வெய்யோன் கண்ட பணி போல் ஆகுமே ஆயுள் தீர்க்கம் அறிவில் மன்னவனாம். நல்லா படிப்பு வசதியெல்லாம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் அதிபதி சனி ஏழில் நின்று வலுப்படுறதுனால ஆயுள் பாக்கியம் உண்டு. ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லி மூணு கிரகங்கள் இருக்குது. அதுவும் யோகம்தான். லக்னத்தோட ஒன்பதாவது பாவகத்தில் ராகு இருக்குது. குரு பகவான் லக்னத்துல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பதை வலுப்படுத்துகிறார். ஜாதகம் யோக ஜாதகம். நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா பெரிய பதவிகளில், அதுவும் வந்து ப்ரொஃபஸராக இருக்கிறது, டீச்சராக இருக்கிறது, இந்த மாதிரி உயர் பதவிகளுக்கு ஜாதகம் பலன் சொல்லும். இப்போ கேள்வி அது இல்லை, ஜாதகம் பிறந்தது அப்படிங்கிறது கேது மகாதசை இருப்பு ரெண்டு வருஷத்தில் பிறந்திருக்கு. கேது மகாதசை ரெண்டு வருஷம், அடுத்து சுக்கிரதசை இருபது வருஷம். அப்போ சுக்கிரனும் கேதுவும் இருபத்தி ரெண்டு வயசு, சூரிய தசை ஒரு ஆறு வருஷம், இருபத்தெட்டு வயசு, இருபத்தி ஒம்பது வயசுல முடிஞ்சது ச சூரிய தசை. இப்போ ஜாதகத்தில் நடப்பில் இருக்கக்கூடியது சந்திர தசை. இந்த சந்திர தசை இவங்களுக்கு என்ன பலன் செய்யுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட கான்செப்ட். இப்போ இந்த சந்திர தசை பார்த்தீங்கன்னா சந்திரன் இரண்டாம் அதிபதி ஏழில் நிற்கிறாரு. நம்ம பொறுத்தளவுக்கு குருவின் பார்வையில் வலிமையாக நிற்கிறார். அதுவும் அந்த சந்திரனும் சாதாரண சந்திரன் இல்லை, நாளைக்கு பௌர்ணமி நிலைக்கு பயணப்படக்கூடிய சந்திரன். சரியா சொன்னீங்கன்னா மகரத்துக்கு அவர் பயணப்பட்டார்னா பௌர்ணமி நிலை வந்துடும். அப்பேற்பட்ட சந்திரன். சரி, இவர் என்ன செஞ்சிருக்கார் அப்படிங்கிறது தான் கேள்வி. நாம் எடுத்தோம்னா பொதுவாக தனாதிபதி, வாக்காதிபதி, குடும்பாதிபதி கலத்திரஸ்தானத்தில் நின்னா யோகம். வரக்கூடியவங்க நிறையா படிச்சிருப்பாங்க, பெரிய பதவியில் இருப்பாங்க, செல்வாக்காக இருப்பாங்க. இந்த ஜாதகரே வலிமையான, அதாவது ரெண்டாம் அதிபதி வலிமை பெறப்ப சேமிக்கக்கூடிய எண்ணம் இருக்கும், செலவு செய்ய மாட்டாங்க. அப்போ ரெண்டுக்கு அதிபதி ஏழில் நிற்கிறது யோகம். எல்லா ஜாதகங்களுக்கும் பொதுவானது தான். அதாவது வருமானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துல என்னன்னா சம்பாதிக்கிறத நேராக கொண்டு போய் வீட்டுக்கார மாட்ட கொடுப்பாங்க அப்படிங்கிறது கூட பலனாக வரும். அப்போ அதை தான் இந்த சந்திரன் இவங்களுக்கு செஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஜாதக கட்டத்தை பொறுத்தளவுக்கு மிதுன லக்ன ஜாதகத்துக்கு ரெண்டாம் இடமான கடகம் மாரகஸ்தானம். மாரகஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்து வலிமையாச்சு அப்படின்னாலே தீமை செய்யும். இங்கே மாரகாதிபதியே ஏழாம் இடமான பாதகஸ்தானத்தில் உட்காந்து குருவினுடைய பார்வையை வாங்கி வலிமையாயிட்டார். அப்போ குரு பார்த்ததுனால இது யோகத்தை செஞ்சதா அப்படின்னா கிடையாது. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையை கொடுத்தது, குடும்பம் பிரிந்தது. இப்போ அவங்களுடைய கேள்வியே எங்க அப்படின்னா, எனது முதலாவது திருமணம் வந்து முறிவுக்கு வந்துருச்சு, நான் ரெண்டாம் திருமணம் பண்ணிக்கலாமா, ரெண்டாம் திருமணம் சரியா வருமா அப்படிங்கிறது கேள்வி. அது நம்ம வீடியோவுக்கு முக்கியமில்ல, அதை விட்டுறலாம். அப்ப ரெண்டாம் அதிபதி ஏழுல குரு பார்வையில இருந்தா நல்லதுதானே செய்யணும் அப்படின்னா, பாதக மாரக அதிபதிகள் வலுப்பெறும் பொழுது நன்மையை செய்ய மாட்டார்கள். பாதக மாரகஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களை குரு பார்த்து வலிமைப்படுத்தினால் அவை தீமை மட்டுமே செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒருவேளை இந்த ஜாதக கட்டத்தை பொறுத்தளவுக்கு குரு பார்க்காமலே இருந்திருந்தாலும் சந்திரன் அந்த வேலையை தான் செய்வார். ஏன்னா மிதுன லக்ன ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துல கடகத்திலிருந்து வரக்கூடிய கிரகத்தின் தசையோ, ஏழாம் இடத்துல வந்து தனுசுலேருந்து வரக்கூடிய கிரகங்களின் தசையோ குடும்ப பிரச்சனையை கொடுக்கும். அது பொதுவானது. அப்ப இந்த குரு பார்க்காட்டியும் சந்திரன் பிரச்சனையை தான் கொடுத்திருப்பார். இப்ப குரு பார்த்ததுனால பிரச்சனைகளின் அளவை தான் என்ன பண்ணியிருக்கு இந்த குரு அதிகப்படுத்தியிருக்கே தவிர, குரு பார்வை இந்த ஜாதக கட்டத்தில் சந்திரனின் காரகத்துவமான மனோ வலிமையை வேணா அதிகப்படுத்தியிருக்கலாமே தவிர, தாயாரால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை அதிகப்படுத்தியிருக்கலாமே தவிர, தசை அளவில் சந்திரன் குருவின் பார்வையில் இருந்ததால் அதிகபட்ச தீமைகளையே செய்தது அப்படிங்கிறதான் உண்மை. அப்போ ஜாதக கட்டத்தில் பலன் எடுக்க போகிறப்ப குரு பார்த்ததுனால ஒரு கிரகம் நல்லது செய்யும் அப்படிங்கிற தத்துவத்துக்குள்ள நாம் என்னைக்கும் போகக்கூடாது. அது யோக கிரகமா, யோக கிரகமாக இருந்தால் எந்த மாதிரி அமைப்பில் யோகமாக உட்காந்துருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் என்ன பண்ணணும், ஜாதக கட்டத்துக்கு பலன் எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, குருவின் பார்வை ஒரு கிரகத்தின் காரகத்துவத்தை வலிமைப்படுத்துமே தவிர குருவின் பார்வையில் உள்ள எல்லா கிரகங்களும் தசையில் நன்மை மட்டுமே செய்யும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு போக வேணாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இறைவன் அருளால் எல்லோரும்.